வணக்கம் மேடம், என் பேர் கார்த்திக். நான் வந்து பன்னெண்டு வருஷமாக சினிமா துறையில் இருக்கேன். நான் வந்து பல படங்களுக்கு வந்து ஸ்கிரிப்ட் டைப்பிங் பண்ணி கொடுத்துருக்கேன். தீரன், சதுரங்க வேட்டை, ராஜமுருகன் சார் குக்கு, அப்புறம் வந்து மெஹந்தி சர்க்கஸ், இந்த படத்துக்கு எல்லாமே ஸ்கிரிப்ட் டைப்பிங் பண்ணி கொடுத்துருக்கேன். அது போக வந்து பாரதி அப்படின்னு ஒரு குறும்படம் எடுத்திருக்கேன். அது போக வந்து தி திருநங்கை பற்றின அகனல் அப்படின்னு ஒரு குறும்படம் எடுத்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் சிற்றில் ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில். அது போக சிதை அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி மோர் தென் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அவார்ட்ஸ் வேர்ல்டுலே ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். இந்த குறும்படத்தை பற்றி மெயினாக நான் சொல்ல வேண்டிய காரணம் என்னென்னா, என்னோடய ஒவ்வொரு குறும்படமுமே டிஃப்ரென்ஷிப்பில் இருக்கும் ஒவ்வொன்றுமே. ஸோ வெவ்வேறு கருத்துக்களை கதையில் வந்து சொல்லுவோம். இந் இந்த குறும்படத்தில் வந்து என்ன மாதிரியான கருத்துக்களை நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு அங்கீகாரம் இருக்குது. எனக்கு வந்து ஓட்டுரிமை இருக்குது, எனக்கு வந்து ஆதார் கார்டு இருக்குது, என் வீட்டில் வந்து ரேஷன் கார்டு இருக்குது, எனக்கான எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் அவங்களுக்கான எந்த உரிமையும் இந்த உலகத்தில் இல்லை. ரோட்டில் பிச்சை எடுக்கிறாங்க, காசு வாங்குறாங்க, அது மட்டும்தான் நம்ம பேசுகிறோமே தவிர அவங்களுக்கான உரிமையை கொடுத்தா நீங்களும் நானும் மாதிரி அவங்களும் சம்பாதிப்பாங்க, அவங்களும் ரோட்டில் நடந்து போவாங்க. இதுதான் இந்த கான்செப்டுக்குள்ளே வலியுறுத்துது. அப்போது அந்த ஒரு கிரவுண்டில் நடக்கிற ஒரு கதை தான். ஸோ இது வந்து விக்ரம் விஜய் அப்படின்னு நண்பர் தான் இந்த இதை தயாரித்தார். அவரே நடிச்சிருக்கார் இதில் திருநங்கையை. அப்போது ஆக்சுவலி வந்து இந்த கதை எப்படி ஓகே ஆச்சு அப்படின்னா, ஒரே நாளில் ஒரு
சார் ஒரு டவுட்டு. இப்போ நீங்கள் திருநங்கைகளை பற்றி நீங்கள் எடுக்கும்போது ஒரு திருநங்கையே நீங்கள் நடிக்க வச்சிருந்துருக்கலாம் இல்லையா? ஏன் அந்த மாதிரி யோசிக்கல?
ஆக்சுவலி வந்து இது ரெண்டு நாளில் நடக்க வேண்டிய, ரெண்டு நாளில் ஓகே பண்ணி மூணாவது நாள் ஷூட் போக வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக அனுப்ப வேண்டியது அந்த சூழல் வந்ததுனால ஒரு திருநங்கையை நாங்கள் கூப்பிட்டோம்.
ம்.
ஸ்போர்ட்ஸுக்காக எங்களுக்காக ட்ரை பண்ணோம். பட் சூழல் அமையாதனால அவங்கள அவாய்ட் பண்ணி பண்ணணும்னு அவசியம் இது இல்லை. சூழ்நிலையை காரணமாக அவங்க அவங்கள நடிக்க வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு.
ஒரு நிமிஷம்.
விக்ரம் விஜய் அவர் இந்த இந்த இதில் நடித்ததுக்கு முக்கிய காரணம் வந்து திருநங்கை சார் கதை அப்படின்னோடனே அவர் ஓகே பண்ணதுக்கான முக்கிய காரணம் அதுதான். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் பண்ணணும் அப்படின்னு அவர் நினச்சி இந்த விஷயத்தை இன்வால்வ் ஆகி பண்ணது தான் முக்கியமான காரணம். அப்போது இந்த குறும்படத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணாமலே இருந்தோம். ஏன் ரிலீஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா, இந்த இது இது வந்து ஒரு நல்ல கண்டென்ட், இது சரியான இடத்துக்கு போய் சரியான ஒரு ஒரு அங்கீகாரம் வேணும். அப்போது அது மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கும்போது நிறைய விஷயங்கள் வெளியில் வரும். அப்போ அரசாங்கமே இது விளையாட்டுத்துறையில் கொண்டு வரணும்னு ஒரு எண்ணத்தை க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணோம். அதுக்கான நேரம் தான் என்னென்னா, ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிற்றில் ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அவங்க யாருன்னு அப்படின்னா சிற்றில் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் கா கம்பெனி நடத்துகிறாங்க. அவங்க வந்து இப்போது வெளிநாட்டில் தமிழர்கள் இருக்கிற வீடு வாங்கியிருப்பாங்க தமிழ்நாட்டில். ஸோ அந்த வீடை வந்து இவங்க பராமரித்து வீடு வாடகைக்கு விடுறது தான் அவங்களோட முக்கியமான நோக்கம். ஸோ அந்த கம்பெனி வந்து இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துனாங்க. அப்போது நாங்கள் வந்து அப்ளை பண்ணோம். நாங்களே இந்த விஷயத்தை எதிர்பார்க்கல, எங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு. அப்போது அந்த பிரபு சார் தான் எங்கள் ஷார்ட் ஃபிலிமை பார்த்து அப்ரோச் பண்ணி உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இன் பிட்வீன் கேப்பில் இதில் வந்து ஹெல்ப் பண்ணது எல்லாமே வந்து கோபிநாத்னு ஒரு சார். அவங்க வந்து விகே ஃபிலிம் அப்படின்னு ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் மார்க்கெட்டிங் நடத்துகிறாங்க. அவங்க வந்து இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ஷார்ட் ஃபிலிமை நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு அவங்க பார்த்துட்டு இந்த முடிவு எடுத்து அவங்க சொன்னதுக்கான முக்கிய காரணம் இதுதான். இப்போ இந்த ஷார்ட் ஃபிலிமை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, டென்ட் கோட்டாவில் இதை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிஞ்சிருச்சு. தீபிகா அவங்க தான் க்ரியேட்டிவ் மேனேஜர். ஸோ அவங்க தான் ஓகே பண்ணியிருக்காங்க. விரைவில் வந்து டென்ட் கோட்டா ஓட்டியில் இந்த குறும்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அனைவரும் பார்த்து வந்து அரசாங்கத்துக்கு இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு போகிறது தான் முக்கிய காரணம்.
ஓகே. இதுல வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் தான் நடிச்சிருக்காங்கன்றீங்க இல்லையா? அவங்க எந்த ஸ்போர்ட்ஸை வந்து இதுல ப்ரமோட் பண்றாங்க?
Hundred metre running, hundred metre running இது மெயினாக தான்
ஆ, இல்ல. ஸோ இதுல நடிச்சவர் வந்து அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணாரா? இல்ல இப்போ அவங்களோட காஸ்டியூம்ஸ்ல இருக்கட்டும், அவங்க நடந்துக்கிறதுல இருக்கட்டும், அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணா மத்தவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் இதுல சொல்லியிருக்கீங்க.
ப்ராக்டிஸ் பண்ணார். ஆமாம் ஆமாம் இருக்குது. ஏன் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ எப்படின்னா இந்த கதையில் என்னவா சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு எல்லாருமே வந்து ஸ்போர்ட்ஸ்மேனாக இருப்பாங்க.
ஆ. ம். ம்.
இவங்க வந்து ரன்னிங் ஓடி ஒருத்தர் வந்து சொல்லிக் கொடுப்பாரு. ஆனால் வந்து கூட இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னா, நீங்களாம் ஓடி என்ன ஜெயிக்க போகிற அப்படின்னு சொல்லி அவனை கிரவுண்டை விட்டு வெளியில் துரத்துறதுக்கான முழு முயற்சியில் ஏற்பட்டிருப்பாங்க. அப்போ தான் வந்து இந்த பொண்ணு கோவப்பட்டு நம்ம ரெண்டு பேரும் ரன்னிங் ஓடுவோம், நம்ம ஜெயிச்சோமா இல்லையான்றத இந்த காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறான்.
ஸோ இப்போ வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ன்னும் போது ஒன்று டிரான்ஸ் உமன் ஆகணும், இல்லை டிரான்ஸ் மென் ஆகணும்.
உமன் ஆகணும்,
ஸோ இப்போ இவங்க வந்து டிரான்ஸ் உமனா participate பண்றாங்க.
trans woman trans woman
so woman running இதில் தான் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, கரெக்டுங்களா?
participate பண்ணிடுவோம். ஆமாம் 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 ஆமாம்
ஓகே. ஸோ I மீன் இப்போ இந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டியோட இஷ்யூ எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இவங்க வந்து கம்ப்ளீட்டாக உமன்ன்ற இந்த கேட்டகிரியில தான் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
ஆ அப்படி கிடையாது.
ஆ.
ஆக்சுவலி கான்செப்ட் என்னென்னா, இவங்களுக்கு மூன்றாவது பாலினம், அதுக்கு தனி அங்கீகாரம் வேணும்.
ம். ஆ.
இப்போ ஆண் பெண்ணு ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு தனி அங்கீகாரம் வேணும்.
ம். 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 ம்.
அந்த அங்கீகாரத்தை தான் நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். மூன்றாவது பாலினத்துக்கும் விளையாட்டுத்துறையில் அங்கீகாரம் வேணும். ஆண் பெண் மாதிரி எழுதணும்.
ஆ. ம்.
ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மில் மூன்றாவது பாலினம் ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேணும்.
பட் இவங்க பார்ட்டிசிபேட் பண்றது வந்து உமனோட ரன்னிங் இதுல தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
உமோட ரன்னிங்கும் பண்ணலாம், மூன்றாவது பாலினமும் பண்ணலாம்.
ஆ.
தனியாக தனி கேட்டகரியாகவே கொண்டு போகலாம் கொண்டு போகலாம்.
ஓகே. அவங்கள கொண்டு போகலாம்.
ஆனால் இதில் என்ன ரெண்டு விஷயந்தான்.
ஓகே.
ஸோ அவங்க மக்கள் தொகையில் கம்மியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்கினா இந்த சமுதாயம் வந்து அவங்கள எப்படியெல்லாம் பார்த்துச்சோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும்.
ம். ம்.
எப்படி இன்னைக்கு வந்து நிறைய பேர் வக்கீலாக வந்திருக்காங்களோ, போலீஸாக வந்திருக்காங்களோ, அதே மாதிரி விளையாட்டுத்துறையிலையும் அவங்க வந்துட்டாங்கன்னா அப்போது ஒலிம்பிக் லெவலில் கொண்டு போகிறதுக்கு இந்தியாவில் பெருமை சேர்க்குற அளவுக்கு அவங்க கொண்டு வருவாங்கல்ல.
கரெக்ட்.
ஸோ அந்த ஒரு காரணமும் தான் நான் சேர்த்து
ஸோ இவங்களுக்கு வந்து நீங்க இந்த படத்தை போட்டு காட்டுனீங்களா அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம்?
இன்னும் போட்டு காமிக்கல. ஏன் போட்டு காமிக்கலைன்னா இந்த படத்தோட வந்து பேசப்படணும்.
ஓகே. ஆ. ஆ.
இப்போ பேசப்பட்டால் தான் அவங்க வந்து எங்களுக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்த அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசணும். நம்ம வந்து அதை வந்து அவங்கக்கிட்ட சொல்லி அதை புரிய விஷயத்த சொல்லி அவங்க வந்து அரசாங்கத்தை இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போக வைக்கணும். அவங்க தான் மெயினாக கொண்டு போக வைக்கணும். அதுக்கு பேசப்படுறதுக்கு தான் இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சதுக்கான ஒரு அங்கீகாரம்னு நினைக்கிறேன்.
ஸோ ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஷோ பிளான் பண்றீங்களா? செலிபிரிட்டிஸ் இல்ல டைரக்டர்ஸ், முக்கியமா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ல சாதிச்சவங்களுக்கு, ஏன்னா because இது ஒரு ஊக்கமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக பிளான் பண்ணுறேன். கண்டிப்பாக பிளான் பண்ணுறேன். ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னென்னா இது பிளான் பண்ணியிருக்கேன்.
ஆ. ம்.
அதுக்கான இப்போது வந்து செலவு பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பான்சர்ஷிப்லாம் தேவை. ஸோ அதுக்கான முயற்சி எடுத்திருக்கேன். பிரசாத் லேப்பில் தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ அது டென்ட்டு கோட்டா வந்து டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வச்சே நம்ம வந்து ஒரு பெரிய லான்ச் மாதிரி ஒரு பிளான் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு டிஸ்கஷனில் நடந்துகிட்ருக்கு.
ஓகே. ம்.
கூடிய விரைவில் அதை வந்து கண்டிப்பாக பிரசாத் லேப்பில் வந்து எல்லாருமே சென் டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரு மரியாதை பண்ணி கண்டிப்பாக பண்ணுவோம்.
சூப்பர். ஓகே. இதுல வேற யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க?
இதில் வந்து எல்லாமே நியூ கமர் தான்.
ம்.
இல்லை, இதில் வந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் வந்து முக்கியம் சொல்லணும்னா சரவணன், அப்புறம் கார்த்திகேயன் ஒருத்தர்.
ம்.
அவர் வந்து
ம்.
விஷால் சார் படத்துலலாம் நடிச்சிருப்பார், அடியாளாக நடிச்சிருப்பார். அவர் கார்த்திகேயன் அவர் நல்லா ஹெல்ப் பண்ணார்.
ம்.
அவரோட ஃப்ரெண்டு சரவணன் சொல்லி. ஸோ அந்த கிரவுண்டுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது அவர் தான் அந்த ஷூட்டில்.
ம். ம். ஓகே.
ஸோ அவர் இந்த நேரத்தில் வந்து அவருக்கு பெரிய நன்றியை நான் சொல்லிக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி சக்தி என்னோட என்னோட படத்துல எல்லாம் என்னோடய ஷார்ட் ஃபிலிமில் பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் வந்து பெரிய ஒரு உதவியாக இருந்து கூட இருந்து இந்த கதை நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் வந்துச்சு.
ம்.
அப்புறம் டிஓபி, மெயின் டிஓபி தான் இந்த கதையோட ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை விஷுவலைஸ் வந்து க்ரியேட்டிவாக கொண்டு வந்தது அவர் தான்.
ம். ம்.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையை வந்து மூணு நாள் எடுக்க வேண்டிய கதை, ஆனால் அவர் ஒரு நாளில் எடுத்து கொடுத்தாரு.
ம். ம்.
யாருமே அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஏன்னா மொட்டை வெயில், அவ்வளோ இது எல்லாருமே நடிக்க வச்சு அவங்கள கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து இன்னைக்கு வந்து உட்காந்துருக்குன்னா அவர் பேர் வந்து கணபதி, பிரியன் சார் அசிஸ்டண்ட்டு.
அது போக என்னோடய நண்பர் சுந்தர் ராஜா, அவர் எடிட்டர், அவரும் கூட இருந்து எல்லாமே பண்ணி எல்லாமே ஹெல்ப் பண்ணது தான். ஸோ அதை தாண்டி இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து நிற்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து என்னோடய மனைவி. ஸோ அவங்க தான், அவங்க இல்லைன்னா இந்த இடத்துல நான் இல்லை. ஸோ ராஜேஸ்வரி, அதை தான் இதுக்கு தான் எல்லாமே வந்து நான் சினிமா துறையில் இன்றைக்கி நடமாடுறேன்னா அதுக்கு வந்து விகே ஃபிலிம் ஃபவுண்டர் கோபிநாத் சார் தான். அவருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கூடிய விரைவில் டென்ட் கோட்டா ஓடிடியில் அந்த படத்தை பார்க்கலாம்.
இது எவ்வளோ மினிட்ஸ் டியூரேஷன் அண்ட் எங்கே ஷூட்டிங் எடுத்தீங்க சார்?
எயிட் மினிட்ஸ், எட்டு நிமிஷம். இது வந்து மறைமலை பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் இருக்குது. ஸோ அங்கே தான் ஷூட் பண்ணோம் நம்ம எல்லாமே.
உங்களுடைய அடுத்த படங்களை பற்றி சொல்லுங்க.
இப்போ வந்து அடுத்த படம் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஸ்கிரிப்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. தயாரிப்பாளர் வந்து தேடிகிட்ருக்கோம். கூடிய விரைவில் அடுத்த படம் ஃபீச்சர் ஃபிலிமாக இருக்கும்.
என்ன மாதிரி ஜேர்னர்ல எடுக்கிறீங்க சார் அடுத்த படம்?
இது வந்து ஒரு ஃபேண்டசி த்ரில்லர் மாதிரி, மக்களுக்கு விரும்புகிற மாதிரியும் அதே மாதிரி ஒரு கமர்ஷியலுக்கு தேவையான ஒரு கதையும் தான்.
ம்.
சிற்றில் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனி தான் சிற்றில் ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துனாங்க. அந்த சிற்றில் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனியை பற்றி ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து வெளிநாட்டில் உள்ள தமிழர்களோட வீடை வந்து தமிழ்நாட்டில் பாதுகாக்கிறது தான் அவங்களோட முக்கியமான வேலை. ஸோ என்னென்னா ரெண்டல். இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், வீடை பார்க்குறோம், இந்த வீடு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பராமரிக்கணும். முதல்ல அந்த பழைய வீடாக இருக்கும், அந்த பராமரிக்கிறதுலேருந்து எல்லா வேலையுமே இந்த சிற்றில் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் நடத்துகிறாங்க. ஸோ இவங்க இவங்களோட வே இவங்களோட பெரிய ஒரு நெட்வொர்க்கே இருக்குது. ஸோ அந்த நெட்வொர்க்கை வச்சு தான் இவங்க வந்து பெயிண்டிங்லேருந்து இன்டீரியர் ஒர்க்லேருந்து எல்லா ஒர்க்குமே அந்த ரெண்டல்லேருந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி இவங்க வந்து அக்ரிமெண்ட் போட்டு எல்லாமே அந்த ஹவுஸ் ஓனரே வர வேண்டியதில்லை, இவங்களே எல்லாமே பார்த்துக்குவாங்க. இதுதான் அந்த கம்பெனியோட முக்கியமான ஒரு. ஸோ
இது ஆல் ஓவர் இந்தியா பண்றாங்களா இவங்க இல்ல வெறும் சென்னை பண்ண?
ஆல் ஓவர் இந்தியா பண்ணுறாங்க. அவங்களோட பிரான்ச்சஸ் எங்கே இருக்குன்னா சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர், திருச்சி, இந்த எல்லாமே எல்லா ஏரியாவில், ஆமாம், அப்ராடில் இருக்கும்.
ம். Okay. So double bedroom, triple bedroom எல்லாமே எல்லா ஏரியால எந்த என்ஆர்ஐஸ் அவங்க அண்ட் இல்ல அப்ராட்ல இருக்கிறவங்களுடைய எல்லாரோட வீடுகளையும் இவங்க மேனேஜ் பண்ணுவாங்க.
ஆமாம், எல்லாரோட வீடும் மேனேஜ் பண்ணுறாங்க.
ஸோ அக்ரிமெண்ட்ஸ் போடும்போது எப்படி ஓனருக்கும் இவங்களுக்கும் இவங்களே வந்து ட்ராப் பண்ணிக்கிறாங்க?
ஆ ஆக்சுவலி வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓனருக்கும் அவங்களுக்குமான அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க.
ம்.
அதே மாதிரி யார் ரெண்டலுக்கு வந்தாங்களோ இந்த கம்பெனிக்கும் அவங்களுக்குமான அக்ரிமெண்ட் போடுவாங்க.
ஓகே.
அப்படி தான் இருக்கும். ஏன்னா இவங்க தானே மெயின்டைன் பண்ண போகிறாங்க.
கரெக்ட்.
ஸோ ஃப்ளாட்ஸ் மாதிரியா இல்லை இண்டிவிஜுவல் வீடுகளா?
ஃப்ளாட்ஸு, இண்டிவிஜுவல் எல்லாமே சேர்த்து தான். எல்லாமே தான், எல்லாமே தான்.
எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கு இவங்களோட சார்ஜஸ் எல்லாம் எப்படி சார்ஜ் பண்ணுவாங்க?
சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வீட்டோட ரெண்ட்டை பொறுத்து.
ஓகே, ஒரு பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணுவாங்க.
ஒரு ஒரு பெர்சன்டேஜ் கணக்கு தான்.
ஓகே.
அவங்க வீட்டு பத்தாயிரம்னா அந்த அந்த பெர்சன்டேஜோட பொறுத்து.
இவங்க மற்றபடி வேற நியூ ஹவுசஸ் அந்த மாதிரி கிரவுண்ட்ஸ்
எல்லாமே எல்லாமே நியூ ஹவுசஸும் பண்ணுறாங்க. நியூ ஹவுசஸ் எல்லாமே பண்ணுறாங்க.
கிரவுண்ட்ஸு.
ஃப்ளாட்டு எல்லாமே பண்ணுறாங்க.
ஓகே, இவங்க சினிமா துறைக்கு வரதுக்கு என்ன இன்ஸ்பிரேஷன்?
இன்ஸ்பிரேஷன் வந்து மெயினாக வந்து என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்காங்க.
ம் ம்
அந்த ரிலீஸுக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வேலை எதுவுமே இல்லை.
ம்
ஸோ அதை ஒரு காரணம் அது ஒரு காரணம் தான். ஸோ அது அதை வந்து வெளியில் கொண்டு வந்து இவங்க கம்பெனியும் ப்ரொமோட் பண்ணணும், மற்றவங்களும் வரலும் வளரணும்னு சேர்ந்து தான் இதை பண்ணுறாங்க.
ம்
அந்த இடத்துல வந்து ஃபவுண்டருக்கு வந்து நன்றி சொல்லணும், பிரபு சங்கர் சாருக்கு. ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த ஓடிடி ரிலீஸ் ஆகாது.
ம் Okay, thank you sir.
ஸோ அதுதான் காரணம். Okay.